செய்திகள் வாசிப்பது கீதா ஆர்கே. சோமங்கலம் ஊராட்சியில் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் சோமங்கலம் ஊராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சித்தலைவரின் மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திருமண உதவித்தொகை, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் உதவி, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்கூட்டர், வேளாண்மை பொருள் உதவிகள் போன்ற நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். பூந்தண்டலம் ஊராட்சி மக்கள் சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர் ஞானப்பிரகாஷ், புதுநல்லூர் மக்கள் சோமங்கலம் மருந்தகத்தில் கால்நடை மருத்துவம் பார்க்க முடியாதபடி நடுவீரம்பட்டு செல்வது 4 கிலோமீட்டருக்கு மேல் தூரமாக உள்ளது எனவும் சோமங்கலத்திற்கு மாற்றித் தரும்படி கோரிக்கை மனுவை பொதுமக்கள் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார். இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் தா. வெங்கடேஷ், கோட்டாட்சியர் சரவணன், சேர்மன் சரஸ்வதி மனோகரன், ஊராட்சி மன்ற தலைவர் ஆரிக்கம் ஜெயபால், துணைத் தலைவர் பவானி ஞானம், வட்டாட்சியர் மு. மலர்விழி மற்றும் வருவாய் அலுவலர்கள் குன்றத்தூர் சரவணன், செரப்பனஞ்சேரி கணேஷ்குமார், வட்டார கல்வி அலுவலர் முருகன், கிராம நிர்வாக அலுவலர்கள் உட்பட பலர் உடனிருந்தனர்.
உள்ள குன்றத்தூர் ஒன்றிய குழு தலைவர் மற்றும் குன்றத்தூர் ஒன்றிய குழு துணைத் தலைவர், சோமங்கலம் ஊராட்சி தலைவர் மற்றும் அனைத்து அலுவலர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சோமங்கலம் ஊராட்சியில ஏற்கனவே வந்து ஒரு 20 டேஸ்க்கு முன்னாடியே வந்து இங்கே வந்து இந்த நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கான அப்ளிகேஷனும் அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வாங்கி அதை ப்ராசஸ் பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு 100+ பெனிஃபிஷரிஸ்க்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது மாட்டு இல்லை வந்து ரெவன்யூலேருந்து பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அண்ட் ஃபேமிலி கார்ட்ஸ் கொடுக்குறோம். இதை தவிர வந்து அக்ரிகல்ச்சர் அண்ட் கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட், மகளிர் திட்டத்துல வந்து நிறைய பெண்களுக்கு வந்து கடன் உதவி இதெல்லாமே ஏற்பாடு பண்ணுறோம். இதில் வந்து ஒரு பெல்ட் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னையை ஒட்டி இருக்கிற இந்த 3 மாவட்டங்கள்ல சில கிராமங்களை வந்து அரசாங்கம் வந்து பெல்ட் ஏரியா அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த பெல்ட் ஏரியால வந்து பட்டா கொடுக்க முடியாது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு கிராமங்களுக்கும், அதாவது இந்த பெல்ட் ஏரியான்னு சொல்லப்படுற மற்ற கிராமங்களுக்கும் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கான எஃபர்ட் போட்டுட்டு இந்த வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட செக்டர்ல வந்து விவரங்களை விசாரிச்சிருக்கிறாங்க. 50 பேருக்கு மேல விசாரிச்சிருக்கிறாங்க. அது வந்து ஒரு நல்ல நம்பர் தான். பட் அதுல இருந்து ஃபர்தரா கிளாஸஸ் எங்க நடக்குது அப்படிங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு காஞ்சிபுரம் வந்து கொஞ்சம் நீங்க வந்து கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணணும். மற்றபடி சுய தொழில் தேவைப்படுறவங்களுக்கும் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையம் இங்க வந்திருக்கிறாங்க.
மணவாளன் மகன் செல்வம். ஸ்ரீராம் ஸ்ரீராம் அவர்களை தொடர்ந்து வேதாச்சலம் அவர்களை தொடர்ந்து வங்கி கடன்கள் வழங்கப்படுகிறது. Token number 58. சோமங்கலம் ஊராட்சி நிலா சுய உதவிக்குழு அமுத சுரபி நிதியிலிருந்து ரூபாய் 1 லட்சத்திற்கான எதிர். அடுத்து வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை இடிபொருள் விதைகள் திரு பிர்லா அவர்களுக்கு, திரு கண்ணன் அவர்களுக்கு பாரம்பரிய ரூபாய் 6000 மதிப்பில் வழங்கப்படுகிறது. நாற்றுகள் மற்றும் விதைகள் வழங்கப்படுகிறது. திரு பெருமாள் அவர்களுக்கு பழச்செடி தொகுப்பு வழங்கப்படுகிறது. பாபு அம்பேத்கர் மகளிர் சுய குழுவிற்கு வழங்கப்படுகிறது. பெட்டிஷன்ஸ் யாருன்னா கொடுக்கணும்னா ஒவ்வொருத்தரா வாங்க.